முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நீதிமன்றில் முன்வைக்கப்பட்ட வழக்கு தொடர்பாக கைது செய்யப்படுவதை தவிர்த்து கொண்டிருந்த சேனாரத்ன, முன்னர் நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருந்த நிலையில் இன்று கொழும்பு மேல் நீதிமன்றில் முதலில் ஆஜரானார். பின்னர் அவர் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படும் வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். பின்னர் கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட சேனாரத்ன செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டார். பலமுறை அழைப்பாணைகளுக்கு பதிலளிக்கத் தவறியதாகவும், அவரது பதவிக்காலத்தில் வழங்கப்பட்ட சர்ச்சைக்குரிய ஒப்பந்தம் தொடர்பாக அறிக்கை வழங்காமல் தவிர்த்ததாகவும் இலஞ்ச ஊழல் ஆணைக்குழு குற்றம் சுமத்தியதை அடுத்து, ஆகஸ்ட் மாத தொடக்கத்தில் கொழும்பு மாஜிஸ்திரேட் நீதிமன்றம் சேனாரத்னவை கைது செய்ய பிடியாணை பிறப்பித்தது. இந்த வழக்கு கிரிந்தா மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது கொரிய நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தின் மூலம் ஐந்நூறு கோடிக்கும் அதிகமான நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இருபது மில்லியன் அரசுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது. சேனாரத்ன காணாமல் போயுள்ளதாகவும், அவரது தொலைபேசிகள் சுவிட்ச் ஆப் செய்யப்பட்டுள்ளதாகவும், அவரது இல்லம் காலியாக காணப்படுவதாகவும் தெரிவித்த இலஞ்ச ஊழல் ஆணைக்குழு, அவர் வேண்டுமென்றே கைது செய்யப்படுவதை தவிர்த்து வருவதாக குற்றம் சுமத்தியுள்ளது.